வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா. விழுப்புரம் மாவட்டம் காணை ஒன்றியம் மாம்பழப்பட்டு கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத விழுப்புரம் மாவட்டம் காணை ஒன்றியம் மாம்பழப்பட்டு கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் நான்கு கால பூஜையில் கணபதி ஹோமம், அனுஞ்சை கோபூஜை, பூரணாதி பூஜைகள் செய்து வியாழக்கிழமை காலை 10:30க்கு கடம் புறப்பாடு நடைபெற்று 10:45 மணியளவில் தனுஷ லக்னத்தில் ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி நவகிரகம் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு புனித நீரூற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. சுப்பிரமணிய சுவாமிகள் சிறப்பு அபிஷேகம் செய்து பல வண்ண மலர்களால் அலங்கரித்து மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் சுற்று வட்டார கிராமங்களில் இருந்து ஏராளமான பக்தர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது.